அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மற்றும் நாளை ரெண்டு நாளுமே தை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. இன்று இரவு எட்டு மணி பத்து நிமிடங்களுக்கு இந்த அமாவாசை திதியானது தொடங்குதுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதியானது சக்தி வாய்ந்தது தான் அப்படின்னாலும் இந்த தை மாத அமாவாசை அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளில் முன்னோர் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செய்யணும், வழிபாடு செய்ய முடியலனா பசுவிற்கும் காகத்திற்கும் எந்த மாதிரி பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கணும் என்பது குறித்தும், இந்த அமாவாசை நாளில் பெண்கள் அவசியம் செய்யவே கூடாத ஐந்து விதமான தவறுகள் குறித்தும் தனித்தனி பதிவுகள் வந்து கொடுத்துருக்கிறேன். இவை தவிர அன்று பூஜை அறையில் வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்தும், அன்னைக்கு குளிக்க வேண்டிய தண்ணீரில் ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளிப்பதன் மூலமாக நம்மளை ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற அத்தனை விதமான துன்பங்களும் தொலையும் என்பது குறித்தும் வீடியோக்கள் வந்து இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நிலைவாசல்ல ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு வைக்க சொல்லியும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது நீங்கள் இன்று இரவு செய்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், இல்லைன்னா நாளை இரவு கூட செய்யலாம். மொத்தத்தில் இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் அது மாதிரி தண்ணீரை வந்துட்டு வச்சுருங்க. இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களை தாண்டி நாளைக்கு சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரமும் நமக்கு வருதுங்க. அது எந்த நேரத்தில் வருது, அது எப்படி பயன்படுத்திக்கலாம் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து இருக்கும். இந்த வீடியோக்களினுடைய லிங்க்கு எல்லாம் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பணம் சேர்வதற்கான அற்புதமான பரிகாரம் குறித்து தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரே ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் நம்ம பயன்படுத்தி அற்புதமாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிடலாம். அந்த பொருள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த முறை நமக்கு அமாவாசை திதியானது புதன்கிழமையில வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். எங்கே வந்து பெருமாள் வழிபாடு சிரத்தையோடு செய்கிறாங்களோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயாரும் வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் இன்னும் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் அவதரித்த திதியாகவும் கருதப்படுது. அதாவது கார்த்திகை மாத அமாவாசை திதியில தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரிச்சாங்க.
இருந்தாலும் பொதுவாக அமாவாசை திதி அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரினுடைய திதி அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இப்போ இங்கே எல்லாம் சேர்ந்து நமக்கு அம்சமாக அமைஞ்சிருக்குது. அதுவும் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா செல்வத்திற்கு அதிபதி. இவங்களை யார் வழிபாடு செஞ்சாலும் நிச்சயமாக அவங்க வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும், வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த பரிகாரத்தை அதுவும் குறிப்பிட்டு இந்த நாளில் நம்ம செய்ய போகிறோம். மேலும் இந்த நாளில் நமக்கு சுக்கிர பயிற்சியும் இருக்குதுங்க. யார் ஒருத்தங்களுக்கு சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருளாசி கிடைக்குதோ அவங்க எப்போதுமே வாழ்க்கையில் வறுமை அப்படின்னு ஒன்று அனுபவிக்க மாட்டாங்க. நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வந்து வாழ்வாங்க. இப்படியெல்லாம் சேர்ந்து அம்சமாக நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு சில பொருட்கள் வந்து தேவைப்படுது. அதாவது ஒரே ஒரு வகை சார்ந்த வெவ்வேறு விதமான பொருட்கள் வந்து நமக்கு தேவைப்படுது. இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதுக்கு தகுந்த பொருளை பயன்படுத்தி நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை திதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் காலையில் முன்னோர் வழிபாடு நீங்கள் செஞ்ச பிறகு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. அதுக்கு தான் நீங்கள் முன்னுரிமை வந்து கொடுக்கணும். படையலிட்டு வழிபாடு செய்யலினாலும் கைப்பிடி எள் கலந்த சாதத்தை காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை எப்போ வேணாலும் செய்யலாம். இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். சில மெத்தட்ஸ் எல்லாம் நான் வந்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வைக்கலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க, வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கீங்க அப்படிங்கும்போது இதில் நான் சொல்கிற வேறு மெத்தடை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் இந்த பொருளை இந்த நாளில் நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வந்து அமையும். சரி, அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளம் மரம் தாங்க நமக்கு வந்து தேவைப்படுது. முழு மரமுமே நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. மாதுளை மரத்துடைய இலைகள், கனி, வேர், பட்டை, குச்சி இந்த பொருட்களை தான் வந்துட்டு நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். இப்போ வந்துட்டு உங்கள் வீட்டில் மாதுளை மரம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதனுடைய இலைகள் இருக்குது இல்லையா, அந்த இலைகளை வந்துட்டு நீங்கள் உருவிக்கோங்க. உருவிட்டு நல்லா தண்ணீரில் வந்து கழுவி காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக சின்னதாக ஒரு பிளேட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிளேட்டையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டில் அந்த மாதுளை இலைகளை வந்துட்டு நீங்கள் கொட்டிட்டு இதுக்கு நடுவில் ஒரு மண் அகல்ல நெய் விட்டு மஞ்சள் நிற பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இது பார்த்திங்கன்னா சுக்கிர வசியத்துக்கும் உதவும், மகாலட்சுமி தாயார் வசியத்திற்கும் உதவும். இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மாதுளை இலையினால் இந்த தீபத்தை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைக்கிறது சிறப்பு. அடுத்ததாக இந்த மாதுளம் தோட்டம் மாதிரி வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு மரம் வச்சுருப்பாங்க, ஆனால் அதை சுற்றியும் சின்ன சின்னதாக விதைகள் விழுந்த பக்கமெல்லாம் நிறைய செடிகள் வந்து முளைச்சிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக மாதுளம் செடிகள் பார்த்தீங்க அப்படிங்கும்போது, அல்லது ரோட்டோரத்தில் இது மாதிரி ஏதாவது பார்த்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த செடியை வந்துட்டு பறித்து அதனுடைய வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு நல்லா மஞ்சள் தூள் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் வச்சு தினமும் தொட்டு கும்பிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வரணும். இந்த மாதிரி செய்வதன் மூலமாகவும் நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதையும் நீங்கள் அமாவாசை நாளில் செய்கிறது தான் சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாதுளங்கனியை நீங்கள் நாளைக்கு வழிபாடு செய்யக்கூடிய எந்த தெய்வத்திற்காக இருந்தாலும் நிவேதனமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாதுளம்பழம் நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து கூட உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் இஷ்ட தெய்வமாக நினைக்கிறது எந்த கடவுளோ அது முன்னாடி வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்தது வீட்டிலேயே உங்களுக்கு மாதுளம்பழம் மரம் இருக்குது அப்படிங்கும்போது இப்போ அதில் பூக்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு சில பூக்களை பறித்து வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமான் படத்திற்கோ அம்பிகை படத்திற்கோ மகாலட்சுமி தாயார் படத்திற்கோ நீங்கள் வச்சு வழிபாடு செய்வது நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை உண்டு பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கு இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். சரி, நான் இப்போ சொன்னது எல்லாமே உங்களால் வந்துட்டு செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டம், நாங்கள் எங்கே போகிறது மாதுளஞ்செடியினுடைய வேரை பறிப்பதற்கு அப்படி இப்படின்னு உங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ளே வந்து தோணும். இப்போ நான் சொல்கிறேன், இது வந்து உங்களால் ஈஸியாக செய்ய முடியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளை மரத்தோட குச்சி, அதாவது சின்ன சைஸாக ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நான் காலையிலேயே பறித்தேன் வீடியோ எடுக்கணுன்ட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வாடியே போச்சு. சரி, உங்களுக்கு ஒரு அடையாளத்துக்காக இந்த இலையை காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இலையோடு சேர்த்து நானே இப்படி இது வச்சுருக்கிறேன். இப்போது இந்த மாதுளங்குச்சி ஒரு ஒரு இன்ச்சு அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், இவ்வளோ பெருசு வந்து தேவைப்படாது. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த இலைகளை எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சள் கலந்த தண்ணீர்லையோ அல்லது சாதாரண தண்ணீர்லையோ நல்லா கழுவிட்டு இதை வந்து நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இதில் வந்துட்டு மஞ்சள் மற்றும் பச்சை கற்பூரம் இல்லைன்னா ஜவ்வாது இது போல் ஏதாவது ஒரு வாசனை பொருள் மஞ்சத்தூளோடு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தண்ணீரோ அல்லது பன்னீரோ கலந்து கெட்டியான பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு இந்த குச்சி முழுமைக்குமே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு இது இது உலர்ற வரைக்கும் அப்படியே வந்துட்டு நீங்கள் பூஜை அறையிலையோ இல்லை வேற எங்கேயாவது சேஃபான இடத்துலையோ வந்து வச்சுருங்க. இது காஞ்ச பிறகு இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ எங்கே வந்துட்டு நீங்கள் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த குச்சியை நீங்கள் வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இது எங்கே இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து சுக்கரவசியம் ஏற்பட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இப்போ இந்த மாதம் அமாவாசை வச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அடுத்த மாதம் அமாவாசை அன்னைக்கு இந்த குச்சியை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ நான் சொன்னதில் உங்களால் எந்த விஷயம் ஃபாலோ பண்ண முடியுமோ நீங்கள் செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.